தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தின் 8வது வாரத்தில் இருக்கிற நாங்கள் மூவர் கடவுளுடைய திருநாளை கொண்டாட அழைக்கப்படுகிறோம். இந்த திருநாளிலே ஆண்டவர் மீது நாங்கள் முழு விசுவாசத்தோடும் முழு நம்பிக்கையோடும் எங்களுடைய வாழ்க்கையில் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி நினைப்பை கொடுக்கின்றது, அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே நீங்களும் நானும் இந்த ஞாயிறை நோக்கி நடப்போம் என்ற இந்த செப வழிபாட்டோடு இணைந்திருக்கின்றோம். ஆகவே இந்த இணைதல் ஒரு புதிய உறவை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போலத்தான் நாங்கள் பல பங்குகள் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வை, இந்த செப வழிபாடை செய்கின்றோம். ஆகவே தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் பலரோடு உறவை மேற்கொள்கின்றோம். எங்கள் மத்தியிலே இருக்கின்றவர்களோடு சரி, எங்களை விட்டு சற்று தூரத்தில் இருக்கின்றவர்களோடு சரி, நாங்கள் ஒரு புதிய உறவை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். இந்த உறவு என்றும் வலுவான உறவாக, நிறைவான, உன்னதமான, நிலையான உறவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு இந்த நாள் நினைவூட்டுகின்றது, அழைப்பை கொடுக்கின்றது. அன்புமிக்கவர்களே, நாங்கள் தொடர்ந்தும் எங்கள் மத்தியில் இருக்கின்றவர்கள், எங்கள் அயலவர்களோடு நாங்கள் புது உறவை பெற்றுக்கொண்டவர்களாக, புது உறவை உருவாக்கி கொண்டவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பயணித்துக் கொள்வோம். ஆண்டவர் காட்டுகின்ற வழி, தாங்கள் மூன்று கடவுளாக இருந்தாலும் ஒரே கடவுளாக, வெவ்வேறாக இருந்தாலும் ஒரே கடவுளாக எப்பொழுதும் செயலாற்றுகின்றார்கள். தங்களுடைய கடமைகளை, பொறுப்புகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மேலாக ஒவ்வொருவரையும் நிறைவான ஆசீரினால் நிரப்பிக் கொள்கின்றார்கள். ஆகவே அன்புமிக்கவர்களே, நீங்கள் நானும் ஆண்டவருடைய ஆசீரை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். இந்த செப வழிபாடினூடாக வருகின்ற ஆசீர்வாதங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் குடும்பத்திலே வாழுகின்றவர்களையும் நிறைவாக வழிநடத்த ஆண்டவர் தானே தொடர்ந்தும் பயணிக்கவும் கிருபை கூறவும் அவரை நோக்கி நாங்கள் மன்றாடிக் கொள்வோம். ஆமென்.
என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகைந்தவனே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே. அக்கினியாய் என்மேல் இறங்கி வந்து, அக்கினியாய் என்மேல் இறங்கி வந்து, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே. என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகைந்தவனே.
அன்பின் தந்தையே இறைவா, இந்த நாளை தந்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
அன்பின் தகப்பனே இறைவா, இந்த நாளில் எம்மை படைத்தமைக்கு நன்றி கூறுகின்றோம்.
அன்பின் தகப்பனே இறைவா, இந்த நாளில் எங்களுக்கு அன்பான ஆதரவான பெற்றாரை தந்தமைக்கு உமக்கு நன்றி.
அன்பின் தந்தையே இறைவா, இந்த நாளில் எமக்கு ஆடைகளையும் உணவுகளையும் தந்ததற்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பின் ஆண்டவரே இறைவா, ஆசிரியரை தந்தமைக்கு நன்றி.
அன்பின் தந்தையே இறைவா, எங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் வழிகாட்டியாக இருந்ததற்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பின் தந்தையே இறைவா, இந்த நாளை தந்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் படிப்பினை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
அன்பின் தகப்பனே இறைவா, எமது பங்கிற்காக மன்றாடுகிறோம். எமது பங்கை வழிநடத்தும் ஆயர், குருக்கள், துறவியர், பொதுநிலையினர் அனைவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் எமது பங்கை நல்ல முறையில் வழிநடத்த வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பான தந்தையே இறைவா, எமது நாட்டை உம் பாதம் தருகின்றோம். எமது நாட்டை வழிநடத்தும் தலைவர்களையும் ஆசீர்வதித்து எமது நாட்டின் பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்து தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
பொதுக்காலத்தின் 8ஆம் வாரத்தில் கால் பதிக்கும் எமக்கு மூவொரு இறைவனின் பராமரிப்பையும் அன்பையும் நாம் உணரக்கூடியதாய் உள்ளது. அந்த வகையில் இன்றைய திருப்பாடல் ஆண்டவருடைய நன்மைத்தனங்களையும் இறை அன்பையும் நாம் சுவைக்கக்கூடியதாய் அமைகின்றது.
நமது பல்லவியாக ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. அவர் நீதியும் நேர்மையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். அவர் சொல்லி உலகம் உண்டானது. அவர் கட்டளையிட அது நிலை பெற்றது. அவர் கட்டளையிட அது நிலை பெற்றது. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். அவர்களை பஞ்சத்தினின்றும் வாழ்விக்கின்றார். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
தூய மத்தேயு நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 28, இறைவசனங்கள் 16 தொடர்ந்து 20 முடிய. அக்காலத்தில் 11 சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவிலுள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள். அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள். சிலரோ ஐயமுற்றார்கள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரம் எனக்கு அருளப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலகம் முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கின்றேன் என்று கூறினார். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். நான் உலகம் முடியும் வரை உங்களோடு இருக்கின்றேன். இறையேசுவில் பிரியமான இறை நெஞ்சங்களே, இறைமகன் ஜேசு நற்செய்தியின்படி அன்று திருத்தூதர்களுக்கு கூறியவை. ஜேசு அன்று இறைவார்த்தை உரைத்ததை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று திருத்தூதர்களுக்கு கூறினார். ஜேசுவில் நம்பிக்கை வைத்த திருத்தூதர்கள் கலிலேயா மலைக்கு ஜேசுவோடு சென்றார்கள். ஜேசுவின் 11 திருத்தூதர்களிடையும் வெவ்வேறான சிந்தனைகள் இருப்பதை ஜேசு உணர்ந்து கொண்டார். அதாவது அவர்களில் ஒரு சிலர் ஜேசுவுக்கு பணிந்திருந்தனர், வேறு சிலர் ஐயமுற்றிருந்தனர். இதனால் ஜேசு அவர்களை பார்த்து கூறியது, எனக்கு விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் நீங்கள் எல்லா இனத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்றார். நான் கட்டளையிட்டதை கடைபிடிக்க கற்பியுங்கள் என்றார். இவற்றையெல்லாம் கூறிய ஜேசு, உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன் என்று திருத்தூதர்களுக்கு அன்று கூறினார். ஜேசுவில் பிரியமான இறையுறவுகளே, ஜேசு இன்று எனக்கு கூறும் செய்தி யாதெனில், அதாவது மறையாசிரியராகிய நான் இறைவார்த்தையை கடைபிடித்து அதை மற்றவர்களுக்கு பறைசாற்ற வேண்டும் என்பதை நான் உணர்ந்து கொள்கின்றேன். மேலும் எனது பணி வாழ்வில் வரும் துன்பங்கள், பிரச்சினைகளின் போது மூவொரு இறைவனின் பிரசனம் இருக்கின்றது என நம்பிக்கை கொள்ள வேண்டுமென எண்ணுகின்றேன்.
அதேவேளை மூவொரு இறைவன் ஒன்றித்து இருப்பது போல நானும் எனது பங்கில் இயங்கி வரும் பக்தி சபைகளுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்கின்றேன். நான் பல தடவைகள் நான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்றும் என் தலைமையில் எது நடந்தாலும் அது சிறப்பாக இருக்கும் என எண்ணியிருக்கின்றேன். இனி அவ்வாறான மனநிலையிலிருந்து விடுபட வேண்டும் என விரும்புகின்றேன். இந்நற்செய்தியின்படி நான் விளங்கிக் கொண்டது யாதெனில், தந்தை, மகன், தூய ஆவி மூவரு கடவுளும் ஒன்றாக செயல்பட்டது போல ஒன்றாக செயல்பட்டால் அனைத்து செயற்பாடுகளும் சிறப்பாக அமையும் என்றும் ஒற்றுமை வளரும் என்றும் விளங்கிக் கொண்டேன். இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்நற்செய்தியின்படி எங்களுடைய சமூகத்திற்கு நாங்கள் கூற விரும்புவது என்னவென்றால், ஒரு கை தட்டினால் ஓசை வராது, பல கைகள் தட்டினால்தான் ஓசை வரும். அதாவது நாம் தனியாக ஒரு வேலை செய்தால் அதை சிறப்பாக செய்ய முடியாது. மாறாக குழுவாக சேர்ந்து ஒரு வேலை செய்தால் அது சிறப்பாக இருக்கும் என்பதை அறியத் தருகின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் குழுவாக செயல்பட்டால் மூவொரு இறைவனின் பிரசனம் இருக்கும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் நாம் எல்லோரும் இணைந்து செயல்பட்டால் எங்களிடையே உள்ள பிளவுகள், பிணக்குகள் நீங்கும் என கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாம் பெற்றுக்கொண்ட இறை அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டால் எம் வாழ்வு ஒளிமயமாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொள்கின்றேன். எனவே மூவொரு இறைவனின் பிரசனம் அன்றும் இன்றும் என்றும் எம்மில் இருக்கும் என்பதை இந்நற்செய்தியின் மூலம் அறியத் தருகின்றேன்.
அன்பு தந்தை இறைவா, இன்றைய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய தினம் எம் திரு அவையோடு இணைந்து மூவர் இறைவன் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இவ்விழாவை கொண்டாட எமக்கு உடல் உள ஆரோக்கியத்தை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். சவால்கள் நிறைந்த இக்காலகட்டத்தில் உம்முடைய நியமங்களை பின்பற்றும் அளவுக்கு மூவர் இறைவனாக இருந்து உம்மை வழிநடத்தும் தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என கூறிய தகப்பனே, கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை கொண்டு வாழும் அளவிற்கு எம்மேல் அன்பு வைத்து வழிநடத்தும் தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அத்தோடு நாம் உம்மை அப்பா தந்தையே என அழைக்க அருள் புரிந்துள்ள தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆமென்.
திருச்செபமாலை ராக்கினியே, சிறந்த நல் ரோசா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே, செல்வத்தாயே, மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே, சிறந்த நல் ரோசா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே, செல்வத்தாயே, மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே, சிறந்த நல் ரோசா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே, செல்வத்தாயே, மன்றாடுவீர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்திலே வாழுகின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமேன்.